வேர்க்கடலையை அதிகமாக சாப்பிட்றதுனால என்னென்ன பக்க விளைவுகள்லாம் ஏற்படும் அப்படின்றத பற்றி தான் இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். நான் உங்கள் ரியாஸ், நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது டூ you know. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Verkadalai சாப்பிட்றதுனால ஏற்படக்கூடிய நன்மைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். அதுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்துச்சு. என்னதான் Verkadalai நல்லதாக இருந்தாலும் அது அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றதுனால என்னென்ன பிரச்சனைகள்லாம் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு, அதை எவ்வளவு சாப்பிடணும், எப்போ சாப்பிடணும், யாரெல்லாம் சாப்பிடக்கூடாது, இது எல்லாத்தையும் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதிகப்படியாக இப்படி அந்த வேர்க்கடலையை சாப்பிட்றதுனால மலச்சிக்கல், வயிற்றுப்போக்கு, வயிற்றுல வீக்கம் இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸ் இருக்கு. அதனால வயிற்றுல ஏற்கனவே பிரச்சனை இருக்கிறவங்க Verkadalai சாப்பிட்றதுக்கு முன்னாடி டாக்டர் கிட்ட அட்வைஸ் கேட்டு ரொம்பவுமே கம்மியான அளவுல தான் சாப்பிடணும். வேர்க்கடலையில புரோட்டீன், ஃபேட், ஃபைபர் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கு. உங்க உடலுக்கு ஆரோக்கியமான குட் ஃபேட் வேணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா அதுக்கு Verkadalai தான் பெஸ்ட் சாய்ஸ். உடல்ல இருக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ராலை ரெடியூஸ் பண்றதுக்கும் Verkadalai சாப்பிடுறது ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஆனா அதை எவ்வளவு சாப்பிடணும் அப்படின்னு தெரிஞ்சு வச்சு சாப்பிடுறது ரொம்பவுமே அவசியம். Verkadalai சாப்பிடுறதுனால ஒவ்வாமை மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான சான்சஸும் இருக்கு. குறிப்பா சொல்லணும்னா குழந்தைகள் இதை சாப்பிடும்போது அவங்களுக்கு மூக்கு ஒழுகிறது, தொண்டை மற்றும் ஸ்கின்ல பிரச்சனைகள் ஏற்படுறது, அதே மாதிரி செரிமான பிரச்சனைகள் ஏற்படுறது, மூச்சு திணறல் ஏற்படுறது, இந்த மாதிரி நிறைய ஒவ்வாமை பிரச்சனைகள் ஏற்படலாம். வேர்க்கடலையில கேலரிஸ் அதிகமா இருக்கு. இதை நீங்க அதிகமா சாப்பிடுறதுனால உங்களுடைய வெயிட் இன்க்ரீஸ் ஆகக்கூடிய டேஞ்சரும் இருக்கு. அதனால டயட்ல இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஒரு நாளைக்கு வெறும் ஒரு கைப்பிடி Verkadalai சாப்பிட்டா அதுவே போதுமானதா இருக்கும். அந்த ஒரு கைப்பிடி வேர்க்கடலையில நூத்தி எழுபது கேலரிஸ் இருக்கு. இது டயட்ல இருக்கவங்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே காமனானது தான். எல்லாருமே ஒரு நாளைக்கு வெறும் ஒரு கைப்பிடி Verkadalai சாப்பிட்டா அதுவே போதுமானது. இந்த ஒரு கைப்பிடியை வந்து கிராம்ல நாம சொல்லணும் அப்படின்னா ஒரு நாற்பதுல இருந்து நாற்பத்தி ரெண்டு கிராம் நீங்க Verkadalai ஒரு நாளைக்கு சாப்பிடுறீங்கன்னா அதுவே உங்களுக்கு போதுமானது. அதே மாதிரி இந்த Verkadalai நீங்க சாப்பிடுறீங்க அப்படின்னா இதை நீங்க மார்னிங் டைம்ல சாப்பிடுறத மோஸ்டா அவாய்ட் பண்ணிட்டு ஈவினிங் டைம்ல மட்டும் நீங்க சாப்பிடுங்க. சைடு எஃபெக்ட் இருக்கு அப்படின்றதுக்காக வேர்க்கடலையில நன்மைகளே இல்லை அப்படின்றது கிடையாது. வேர்க்கடலையில நன்மைகளும் இருக்கு. ஆனா அதை நீங்க அளவுக்கு அதிகமா சாப்பிடுறதுனால டேஞ்சரும் இருக்கு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோவை பார்த்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்றதுக்கு நன்றி.